அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகம் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது வினாக்கள் தேர்வு வழியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள், தமிழ்நாட்டின் தலைநகர் எது? தமிழ்நாட்டின் தலைநகர் எது? அதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி சென்னை. இரண்டாவது வினா, தமிழ்நாட்டின் மொத்த பரப்பு எவ்வளவு? தமிழ்நாட்டின் மொத்த பரப்பு எவ்வளவு? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர். தமிழ்நாட்டின் மொத்த பரப்பு வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர். மூன்றாவது வினா, தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சட்டநாதன். தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றவர் சட்டநாதன். நாலாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் அனைத்து இந்திய தாழ்த்தப்பட்ட வர்க்க சங்கத்தை நிறுவியவர் யார்? சரியான விடை option A M C Raja. ஐந்தாவது வினா, தமிழ்நாட்டில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை. சரியான விடை ஆப்ஷன் பி இரநூத்தி முப்பத்தி நாலு. ஆறாவது வினா, தமிழ்நாட்டில் உள்ள மக்களவை உறுப்பினர்கள் எண்ணிக்கை. ஒரு முக்கியமான வினா, தமிழ்நாட்டில் உள்ள மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை. சரியான விடை ஆப்ஷன் டி முப்பத்தி ஒம்பது. ஏழாவது வினா, தமிழ்நாட்டில் உள்ள மாநிலங்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை. தமிழ்நாட்டில் உள்ள மாநிலங்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை. சரியான விடை ஆப்ஷன் ஏ பதினெட்டு. எட்டாவது வினா, தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் யாருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது? சரியான விடை option B M Karunanidhi. Tamil Nadu குடிசை மாற்று வாரியம் கருணாநிதி அவர்களால் உருவாக்கப்பட்டது. ஒன்பதாவது வினா, தமிழகத்தின் உயர்ந்த மலை சிகரம் எது? ஒரு முக்கியமான வினா, தமிழகத்தின் உயர்ந்த மலை சிகரம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி தொட்டபெட்டா. பத்தாவது வினா, தமிழ்நாட்டில் உள்ள ஆர்டிசன் நீரூற்றுகள் உள்ள பள்ளத்தாக்கு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ வெள்ளாற்று பள்ளத்தாக்கு. பதினோராவது வினா, தமிழ்நாட்டில் உள்ள மிக நீளமான ஆறு எது? தமிழ்நாட்டில் உள்ள மிக நீளமான ஆறு எது? சரியான விடை ஆப்ஷன் சி காவிரி. பன்னெண்டாவது வினா, தமிழ்நாட்டின் கேரளா இடத்தில் முல்லை பெரியார் அணையை கட்டியவர் யார்? ஒரு முக்கியமான வினா, முல்லை பெரியார் அணையை கட்டியவர் யார்? சரியான விடை option B John Pennycuick. பதிமூன்றாவது வினா, தமிழகத்தின் இரண்டாவது பெரிய நதி எது? தமிழகத்தின் இரண்டாவது பெரிய நதி எது?
சரியான விடை ஆப்ஷன் டி பவானி. பதினாலாவது வினா, தமிழ்நாட்டின் இறந்த ஆறு என அழைக்கப்படும் ஆறு எது? தமிழ்நாட்டின் இறந்த ஆறு என அழைக்கப்படும் ஆறு எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ நொய்யல் ஆறு. தமிழ்நாட்டின் இறந்த ஆறு வந்து நொய்யல் ஆறு. பதினஞ்சாவது வினா, தமிழ்நாட்டின் மிக பழமையான அணை எது? சரியான விடை ஆப்ஷன் சி கல்லணை. பதினாறாவது வினா, தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை எது? தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை எது? சரியான விடை ஆப்ஷன் பி மேட்டூர் அணை. மிகப்பெரிய அணை வந்து மேட்டூர் அணை. பதினேழாவது வினா, தமிழ்நாட்டின் மிக ஆழமான அணை எது? தமிழ்நாட்டின் மிக ஆழமான அணை எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ சோலையாறு அணை. பதினெட்டாவது வினா, தமிழ்நாட்டில் உள்ள தென்னிந்தியாவின் ஸ்பா எது? தென்னிந்தியாவின் ஸ்பா எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி குற்றால அருவி. தென்னிந்தியாவின் ஸ்பா குற்றால அருவி. பத்தொன்பதாவது வினா, தமிழ்நாட்டில் உள்ள இந்தியாவின் நயகரா எது? இந்தியாவின் நயகரா எது? சரியான விடை ஆப்ஷன் டி ஒகேனக்கல் அருவி. இருபதாவது வினா, உலகின் இரண்டாவது நீளமான கடற்கரை எது? உலகின் இரண்டாவது நீளமான கடற்கரை எது? சரியான விடை பாருங்க ஆப்ஷன் ஏ மெரினா கடற்கரை. இருபத்தோராவது வினா, தமிழ்நாட்டின் காலநிலை எந்த காலநிலையை சார்ந்ததாகும்? சரியான விடை ஆப்ஷன் ஏ அயனமண்டல காலநிலை. இருபத்தி ரெண்டாவது வினா, தமிழகம் மிக அதிக மழை பெறும் பருவக்காற்று எது? ஒரு முக்கியமான வினா. தமிழகம் மிக அதிக மழை பெறும் பருவக்காற்று எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி வடகிழக்கு பருவக்காற்று. இருபத்தி மூன்றாவது வினா, தமிழகத்தில் மிக அதிக அளவில் காணப்படும் மண் வகை எது? சரியான விடை ஆப்ஷன் சி செம்மண். இருபத்தி நாலாவது வினா, தமிழ்நாடு வனச்சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஒரு முக்கியமான வினா. தமிழ்நாடு வனச்சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இருபத்தஞ்சாவது வினா, தமிழ்நாடு தனியார் காடுகள் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? தமிழ்நாடு தனியார் காடுகள் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. இருபத்தாறாவது வினா, தமிழ்நாடு வன பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது?
சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. தமிழ்நாடு வன பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இருபத்தி ஏழாவது வினா, தமிழ்நாட்டில் காடுகள் குறைவாக உள்ள மாவட்டம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ திருவாரூர். இருபத்தெட்டாவது வினா, தமிழகத்தில் முதலில் உருவாக்கப்பட்ட சரணாலயம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி முதுமலை. இருபத்தொன்பதாவது வினா, தமிழ்நாட்டில் கனநீர் திட்டம் அமைந்துள்ள இடம் எது? தமிழ்நாட்டில் கனநீர் திட்டம் அமைந்துள்ள இடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தூத்துக்குடி. முப்பதாவது வினா, இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதலாவது உயிர்கோள காப்பகம் எது? இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதலாவது உயிர்கோள காப்பகம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நீலகிரி. முப்பத்தோராவது வினா, தமிழகத்தின் மிகப்பெரிய உயிர்கோள காப்பகம் எது? தமிழகத்தின் மிகப்பெரிய உயிர்கோள காப்பகம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி மன்னார் வளைகுடா. முப்பத்தி ரெண்டாவது வினா, தமிழ்நாடு ஊட்டச்சத்து கொண்ட வரைவு செய்யப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. முப்பத்தி மூன்றாவது வினா, தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் பதினஞ்சு வரை. முப்பத்தி நாலாவது வினா, தமிழ்நாட்டின் நெல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு உள்ளது? ஒரு முக்கியமான வினா. தமிழ்நாட்டின் நெல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆடுதுறை. தமிழ்நாட்டின் நெல் ஆராய்ச்சி நிறுவனம் ஆடுதுறை. முப்பத்தஞ்சாவது வினா, தமிழ்நாட்டின் முதன்மையான பணப்பயிர் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ கரும்பு. முப்பத்தாறாவது வினா, தமிழ்நாட்டில் உள்ள கடற்கரையின் நீளம். தமிழ்நாட்டில் உள்ள கடற்கரையின் நீளம். சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர். தமிழ்நாட்டில் உள்ள கடற்கரை நீளம் ஆயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர். முப்பத்தி ஏழாவது வினா, தமிழ்நாட்டில் எந்த பாசன முறை மிக அதிக அளவில் பின்பற்றப்படுகிறது? ஒரு முக்கியமான வினா இது. சரியான விடை ஆப்ஷன் ஏ கிணற்று பாசனம். தமிழ்நாட்டில் வந்து கிணற்று பாசனம் தான் அதிக அளவில் பின்பற்றப்படுகிறது. முப்பத்தெட்டாவது வினா, இந்தியாவின் எத்தனை சதவீதம் லிக்னைட் தமிழகத்திலிருந்து கிடைக்கிறது? சரியான விடை ஆப்ஷன் சி தொண்ணூறு சதவீதம். முப்பத்தொன்பதாவது வினா, தமிழகத்தின் முதல் நீர்மின் திட்டம் எது? ஒரு முக்கியமான வினா. தமிழகத்தின் முதல் நீர்மின் திட்டம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ பைக்காரா. தமிழகத்தின் முதல் நீர்மின் திட்டம் பைக்காரா. நாற்பதாவது வினா, தமிழகத்தின் முதல் அனல் மின் திட்டம் எது? தமிழகத்தின் முதல் அனல் மின் திட்டம் எது?
சரியான விடை ஆப்ஷன் பி நெய்வேலி. தமிழகத்தின் முதல் அனல் மின் திட்டம் வந்து நெய்வேலி. நாற்பத்தோராவது வினா, தமிழகத்தின் முதல் கூட்டுறவுத்துறை மின் திட்டம் எது? சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி ஜெயங்கொண்டம். தமிழகத்தின் முதல் கூட்டுறவுத்துறை மின் திட்டம் வந்து ஜெயங்கொண்டம். நாற்பத்தி ரெண்டாவது வினா, தமிழகத்தின் முதல் அணுமின் நிலையம் எது? தமிழகத்தின் முதல் அணுமின் நிலையம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி கல்பாக்கம். தமிழகத்தின் முதல் அணுமின் நிலையம் வந்து கல்பாக்கம். நாற்பத்தி மூன்றாவது வினா, ஜட்ரோப்பா தாவரத்தை பயன்படுத்தி பயோடீசல் தயாரிக்க கொள்கையை வகுத்துள்ள ஒரே மாநிலம் எது? சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி தமிழ்நாடு. நாற்பத்தி நாலாவது வினா, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். நாற்பத்தஞ்சாவது வினா, தமிழ்நாட்டின் நெசவு பள்ளத்தாக்கு எது? தமிழ்நாட்டின் நெசவு பள்ளத்தாக்கு எது? சரியான விடை ஆப்ஷன் டி மூன்றும் சரி. திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த மூன்றும் தான் நெசவு பள்ளத்தாக்கு. தமிழ்நாட்டோட நெசவு பள்ளத்தாக்கு வந்து திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர். நாற்பத்தி ஆறாவது வினா, தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் எது? ஒரு முக்கியமான வினா, தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் எது? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கரூர். தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் வந்து கரூர். நாற்பத்தி ஏழாவது வினா, தெற்காசியாவின் டெட்ராய்டு எது? தெற்காசியாவின் டெட்ராய்டு எது? சரியான விடை ஆப்ஷன் டி சென்னை. தெற்காசியாவின் டெட்ராய்டு வந்து சென்னை. நாற்பத்தெட்டாவது வினா, சமத்துவபுர திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் முதன் முதலாக எந்த இடத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது? சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி மேலக்கோட்டை மதுரை. சமத்துவபுர திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் முதன் முதலாக மேலக்கோட்டை மதுரையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. நாற்பத்தொன்பதாவது வினா, தமிழ்நாடு மாநில மனநல ஆணையம் எப்பொழுது உருவாக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. கடைசி வினா, இந்தியாவின் இரண்டாவது பெரிய துறைமுகம் எது? இந்தியாவின் இரண்டாவது பெரிய துறைமுகம் எது? சரியான விடை ஆப்ஷன் சி சென்னை. இந்தியாவின் இரண்டாவது பெரிய துறைமுகம் வந்து சென்னை. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகம் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது நாட்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திப்போம்.